Hello friends, welcome to DHRONA ACADEMY. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான ஸ்டடி பிளான் வந்து நம்ம வந்து போன வாரம் விட்டுருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமாக வந்து ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துட்டு அந்த ஸ்டடி பிளான் சம்மந்தமான வீடியோஸ் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ண தான் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து நீங்களும் அந்த ஸ்டடி பிளானை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதாவது பேட்ச் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ அதுக்கு நான் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ ஒரு model exam, okay, monthly ஒரு மாடல் எக்ஸாம் நடத்தலான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பொங்கலுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து ஒரு மாடல் எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? ஒரு 4 வாரத்துக்கு ஒரு ஷெடியூல். ஏன்னா நம்ம வந்து 3 வாரத்துக்கு ஒரு ரிவிஷன் போட்டிருக்கோமா. ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா 4 வாரத்துக்கு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து நம்ம வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து கொடுத்தோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் அந்த பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அதை பற்றின அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்குள்ளே வந்துடும். ஓகே, நாளைக்கு நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேவா? கண்டிப்பாக இந்த ஸ்டடி பிளான் பேஸ் பண்ணி தான் அந்த ஃபுல் மாடல் எக்ஸாம் இருக்கும். ஓகேவா? ஸோ எக்ஸாமுக்குள்ளே கண்டிப்பாக வந்து ஒரு 10 டெஸ்ட்டாவது நம்ம வந்து கண்டக்ட் பண்ணலாம் யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்காக. ஓகேவா? அப்படின்னும் போது இந்த வாரம் நீங்கள் எப்படி படிக்கணும், 4 வாரத்துக்கு ஒரு முறை நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லிட்டோம். ஓகேவா? ஸோ மொத்தமாக கொடுக்கறத விட வாரம் வாரம் உங்களை வந்து படிக்க வச்சு 4வது வாரம் வந்து டெஸ்ட் வச்சு அப்படின்னா ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வாரம் வந்து நம்ம என்ன பார்க்கணும்னா SCHEDULE-2. நம்ம போன வாரம் SCHEDULE-1 பார்த்துருந்தோம். SCHEDULE-1 வந்து நம்ம வந்து 6th புக்கில் ஃபஸ்ட் டைம் முடிச்சிருந்தோம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா? ஸோ முதல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஒரு வாரத்துக்கு இப்போ நம்ம எத்தனை நாட்கள் அப்படின்னா 7 டேஸுங்களா? வாரத்துக்கு எத்தனை நாள்? 7 டேஸ். ஓகேவா? ஆக்சுவலாக அந்த 7 டேஸ் என்ன பண்ணீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. 5 டேஸ், 2 டேஸ். ஓகேவா? இந்த 5 டேஸ் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரீட், ரிவிஷன். ஸோ அப்போ 5 டேஸ் உங்களுடைய ஒர்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னன்றது ரீட் பண்ணுறது, அதாவது அந்த ஷெடியூலை ரீட் பண்ணுறது. ஓகேவா? அந்த 5 டேஸ் என்ன படிச்சிங்களோ அதை அந்த 2 டேஸ் ரிவிஷன் பண்ணுறது. ஸோ அப்போ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னா, அப்போ நீங்கள் படிச்சுட்டு மட்டும் வராமல் அந்தந்த வாரம் முடியும் போதே படித்ததை ரீகாலும் பண்ணிடுறீங்க. ஸோ அப்போது படித்தா மாதிரி ஆச்சு, படித்ததை ரீகால் பண்ண மாதிரி ஆச்சு. அப்போ மைண்டில் வந்து நமக்கு ஈஸியாக வந்து பதிஞ்சிடும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணால் 5 டேஸை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அந்த 6th and 7th days வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷனுக்கு ஒதுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். சார் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் படித்தா போதுமா, 10 மணி நேரம் படித்தா போதுமா, 6 மணி நேரம் படித்தா போதுமா கேட்டிங்கன்னா இங்கே நேரம்ன்றது முக்கியமே கிடையாது. நேரம்ன்றது இங்கே முக்கியமே கிடையாது. ஓகேவா? நீங்கள் எப்படி படிக்கிறதுன்னு தான் முக்கியமே தவிர எவ்வளவு நேரம் படிக்கிறன்றது இங்கே முக்கியமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது எவ்வளோ நேரம் வேணால் படிங்க, அதில் கிட்டத்தட்ட ஒரு 40% டெய்லி நான் சொல்கிறேன், ஒரு 40% வந்து என்ன பண்ணீங்கன்னா தமிழுக்கு ஒதுக்குங்க. ஓகே, ஒரு 20% என்ன பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸுக்கு ஒதுக்குங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த 40% வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே ஒதுக்குங்க. ஸோ இந்த ஆங்கிள் நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக உங்கள் மைண்ட் வந்து நிற்கும். அதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே படித்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக தமிழ் படிப்பாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக மேக்ஸ் படிப்பாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ஜிகே போட்டுப்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுன்னா மைண்டு ஸ்ட்ரெஸ் தான் ஆகும். இப்போ நம்ம கிளாஸே எடுக்கிறாங்கன்னு சின்ன சின்ன வயசு நம்ம வந்து கிளாஸ்லாம் கவனிச்சிருப்போம். ஒரு நாள் ஃபுல்லாக ஒரே சப்ஜெக்ட் அப்படின்னா கடுப்பாயிடும். அதிகபட்சம் ஒரு 2 பீரியட் அவ்வளோதான், 4 பீரியடும் ஒரே சப்ஜெக்ட் போட்டோம் அப்படின்னா முடியாது. சரியா? ஸோ அப்போ என்னன்னா நம்ம கலந்து படிச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி படிக்கும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ் எடுத்துக்கணும் அப்படின்னா தமிழ் நம்ம வந்து 3 பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஓகேவா? அதாவது இயல் பார்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்ட்டு, அதுக்கப்புறம் வந்து திருக்குறள் பார்ட்டு. மொத்தம் 3 பார்ட்டாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து என்ன அப்படின்னா 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் நம்ம பார்க்க போகிறோம். 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதல் பருவம் வந்து பார்த்துருந்தோம், கரெக்டுங்களா? ஸோ முதல் பருவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 3 இயல் நம்ம வந்து முடிச்சிட்டோம். இந்த இரண்டாம் பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 3 இயலை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முடிக்க போகிறோம். ஓகேவா? எப்பப்பன்னு பார்த்தீங்க அப்படின்னா Monday, Wednesday and Friday. Okay, ஒரு நாளைக்கு ஒரு இயல்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1 to 1 நாள். ஓகேவா? அப்போ மண்டே ஒரு இயல், வெட்னஸ்டே ஒரு இயல், ஃப்ரைடே ஒரு இயல். அப்போ 3 இயல் ஒரு டைம் முடிஞ்சிச்சிங்களா? அவ்வளோதான். ரொம்ப நம்ம அடிக்கும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஓகேவா? அந்த இயலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ண போறோம்னா இயல் இலக்கணம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் எப்படி படிக்கின்றது நம்ம ஒவ்வொரு இயல் டீச் பண்ணும்போது நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்னைக்கு ஒரு இயல் நம்ம வந்து பார்த்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டாப்பிக்காக இருக்கக்கூடியது ஒலி வேறுபாடு, ஊர் பெயர்களின் மருவு பெயர்கள். ஓகே, ஒலி வேறுபாடு அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த எப்படி சொல்றது, இந்த மயங்கொலி பிழைகள் மொத்தம் 8 சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதை வச்சு வரக்கூடிய ஒலி வேறுபாடு என்னன்றதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? அடுத்து ஊர் பெயர்கள் மருவு பெயர்கள் அப்படின்னா இப்போ கோவை. ஓகே, கோவைன்றது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருடைய மருவு தான் என்ன கோவை. ஓகேவா? ஸோ இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வீடியோஸும் கொடுக்க போகிறோம், don't worry. ஓகேங்களா? ஸோ நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வாரத்துக்குள்ளே இது சம்மந்தமாக ஒரு 5 வீடியோஸ் வரும்பா. எவ்வளோ வீடியோஸ்? 5 வீடியோஸ். ஓகேவா? ஏன்னா இயல் 3 வரும், ஒலி வேறுபாடு ஒரு வீடியோ, ஊர் இந்த மறுபெயர் இது ஒரு வீடியோ, மொத்தம் 5 வீடியோஸ் தமிழ் மட்டுமே வரும். அதை பார்த்து தமிழ் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேவா? அடுத்து திராவிட மொழி தொடர்பான செய்திகள். இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 7 சொல்லுவோம் பார்த்தீங்களா? யூனிட் 7 வந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகளில் 9th new புக்லையும் அதே மாதிரி 9th old புக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசன் இருக்குது, திராவிட மொழி குடும்பம். ஓகே, திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 லெசன் இருக்குது. அந்த 2 லெசனுக்கும் நான் வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். நீங்கள் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகள் அட் DHRONA ACADEMY, ஏன்னா திராவிட மொழிகள் ஸ்பேஸ் அடித்து DHRONA ACADEMY type பண்ணாலே வந்துடும். ஓகேவா? உங்களுக்கு எந்த டாபிக் வேணாலும் சரி இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அந்த டாபிக் நேம் போட்டு நீங்கள் DHRONA ACADEMY அப்படின்னு டைப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த யூடியூப் வீடியோஸ் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ 2 வீடியோ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருக்குறள் தொடர்பாக மொத்தம் 2 அதிகாரங்கள். ஓகே, அந்த 2 அதிகாரம் நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேலிஸ்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த பிளேலிஸ்ட்டை வந்து அழகாக நான் சொல்லியிருக்கேன். இந்த 2 இடம் இருக்குது, ஒழுக்கமுடையும் போட்டிருக்கேன், பொறையுடையும் போட்டிருக்கேன். அந்த 2 வீடியோஸும் பார்த்துக்கோங்க. மொத்தமாக 20 குறள் இருக்கும். அந்த 20 குறள் நீங்கள் ஈஸியாக வந்து கன்வே பண்ணிக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். நம்ம தமிழ் முடிஞ்சு போச்சு. அப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வீடியோஸு, அது இல்லாமல் பிளேலிஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கவர் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவில் வந்து டைம் அண்ட் ஒர்க்குப்பா. ஸோ டைம் அண்ட் ஒர்க்கு நம்ம வந்து பிளேலிஸ்ட் இருக்குது, அதை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக வந்து ஒரு 10 வீடியோஸ் கிட்ட கொடுத்துருப்பேன். ஒரு நாளைக்கு 2 வீடியோன்னு பார்த்தா கூட 5 நாளைக்கு என்ன ஆயிடுது, 2 10 முடிஞ்சிச்சா? அப்போ அந்த 5 டேஸே முடிச்சிருங்களா? அவ்வளோதான். அடுத்தது பாலிட்டி. அடுத்த 3 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி 1, எக்கனாமிக்ஸ் 1, அடுத்து யூனிட் 6, அதாவது ஓல்டு யூனிட் 8. இதில் குடியுரிமை, முகவுரை, அட்டவணை மற்றும் பகுதிகள். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பாலிட்டி லைவ் கிளாஸ் போட்டேன்ல, அந்த லைவ் கிளாஸில் லைவ் 2 வந்து பார்த்தீங்கன்னா இது. ஓகேவா? லைவ் 3 வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும். ஓகே, லைவ் 2 and 3 மட்டும் பாருங்கள். அந்த லைவ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 and 3 அதை பார்த்தாலே போதும். ஏன்னா அந்த வீடியோஸை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்தாலே அதிலே வந்து நான் புக்கையும் கவர் பண்ணியிருப்பேன் சேர்த்து. ஓகேவா? ஸோ அப்போ முகவுரை, அட்டவணை, பகுதிகள், அதே மாதிரி வந்து குடியுரிமை, இது எல்லாமே நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அந்த பாலிட்டி லைவ் கிளாஸ் அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் எப்போ சார் அந்த சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஆஃப்டர் நியூ இயர்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலிட்டி சீரிஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? அந்த எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல், பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல், அப்புறம் திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும். ஏன்னா இந்திய பொருளாதாரம் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தை இயல்பு பார்த்ததுக்கப்புறம் திட்டமிடல் தான் முக்கியமானது. ஏன்னா பொருளாதாரம் மேம்பட்டு இருக்கு, அப்புறம் இந்திய பொருளாதாரம் இந்த அளவுக்கு முக்கியமாக வளர்ந்துருக்கு அப்படின்னா நமக்கு 5 ஆண்டு திட்டங்கள் தான் முக்கிய காரணம். ஓகேவா? ஸோ 5 ஆண்டு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடல் தான் வரக்கூடியது. ஓகே, அப்போ திட்டமிடல்லாம் என்ன, திட்டக்குழு, நிதி ஆயோக் தெரிஞ்சாதான் அந்த 5 ஆண்டு திட்டங்களை பற்றி நம்ம வந்து பார்க்க முடியும். சரியா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12th economics ஒரு லெசன் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா 12th polity ஒரு லெசன் இருக்குது. அந்த 2 லெசனுக்கான வீடியோஸும் நம்ம பிளேலிஸ்ட்டை கொடுத்துருக்கோம். ஓகே, அதில் போய் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல் வந்து அதாவது பண்டைய கால தமிழகத்தில் சமூகம் பண்பாடும் சங்க காலம் தொடர்பானது 6th social புக்லையும், தமிழ்நாட்டின் கலையும் கட்டிடக்கலையும் 7th social புக்கும் 2 லெசன் இருக்குது. ஓகேவா? இந்த 2 லெசன் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, படிக்க போறீங்க. ஓகேவா? ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு லெசன் படித்தா கூட 6 டேஸில் இந்த 6 லெசனை வந்து படிச்சிடலாம். ஓகேவா? இதில் எக்கனாமிக்ஸ் வந்து நம்ம நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அது பொருளாதார மேம்பாடு திட்டமிடலாக இருக்கணும், திட்டமிடல் வளர்ச்சி அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆனால் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியான கண்டென்ட் தான். ஓகேவா? ஸோ அப்போது இதில் வந்து நீங்கள் இந்த 6 லெசனும் வந்து பார்த்தீங்கன்னா 6 வீடியோ கொடுத்துருக்கோம். ஓகேவா? நீங்கள் டைப் பண்ணாலே இந்த அதான் அந்த பேரை டைப் பண்ணிவிட்டு DHRONA ACADEMY போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அகாடமி போட்ட வீடியோஸ் வந்துடும். அதை நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், 5 நாள் உங்களுக்கே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் என்ன படிக்கணும் எப்படி பண்ணி அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஃபோக்கஸை வந்து செலுத்துங்க. அதை நீங்கள் தெளிவாக செலுத்தி படித்தாலே கண்டிப்பாக நல்ல மார்க் வந்து எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா 5 டேஸ் படிக்கிறீங்க. அந்த 5 நாள் படிக்கும்போது படிச்சல ஒரு சில டாபிக் வந்து வச்சுருப்போம், சில டாபிக் விட்டுருப்போம். ஓகேவா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா இதெல்லாம் பெண்டிங் எதாவது விட்டுருந்தோம் அப்படின்னா அதையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படித்த டாப்பிக்கும் ரீகால் பண்ணது தான் அந்த 2 டேஸ். ஓகேவா? அந்த 2 டேஸ் வந்து நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஓகேவா? 2 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா இப்போ சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் டாபிக், இந்த 5 நாள் படிச்சதுல ஒரு சில பெண்டிங் இருக்கு பார்த்தா அந்த பெண்டிங் டாபிக் படிச்சுக்கலாம். ஓகேவா? சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ரிவிஷன் மட்டும் ஒதுக்கலாம். இந்த 6 டேஸ் படித்ததை என்ன பண்ணலாம், நீங்கள் ரீகால் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ என்னென்னா அந்த வாரத்திலே வந்து எல்லா டாப்பிக்கும் படிக்கிறீங்க, அதே மாதிரி படித்த டாப்பிக்கை நீங்கள் ரீகால் பண்ணிக்கணும் போது ஈஸியாக உங்கள் மைண்டில் வந்து பதிவாயிடும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வாரத்துக்கு உண்டான ஸ்டடி பிளான் வந்து நம்ம கொடுத்தாச்சு. இதுக்குண்டான பிடிஎஃப்பை நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்மளுடைய டெலிகிராம் சேனல் ஆட் ஆகாதவங்க அதுக்குண்டான லிங்க்கையும் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் பார்த்து ஆட் ஆகிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 2 வாரம் படித்தோம் அப்படின்னா 4வது வாரம் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் வைக்க போகிறோம். ஓகேவா? தயாராகிடுங்க. உங்களுக்கான கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. போன வாரமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்டோம். ஓகேவா? ஸோ பொங்கல் கழித்து கண்டிப்பாக வந்து ஒரு FULL MODEL TEST இருக்கும். ஸோ பார்ப்போம் யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களுடைய மார்க் எந்த அளவுக்கு கெயினாக இருக்குன்றத அந்த FULL MODEL EXAM வந்து கண்டிப்பாக உணர்த்தும். அது வந்து நீங்கள் என்ன ஸ்டேஜ் இருக்கீன்றதை தெரிஞ்சுக்கும். அப்போ மாதம் ஒரு டெஸ்ட்னும் போது பார்த்தீங்கன்னா மாதம் ஃபுல்லாக படிக்கிறீங்க, மாதத்தோட கடைசியில் ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க. ஓகேவா? Okay, thank you.